Welcome to my channel village சுயர்வி. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோங்க. என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு சம்மந்தப்பட்டதான். ஸ்கின்னில் அடிக்கடி நீங்கள் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, பருக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குதுக்கா அப்படின்னு கேட்குறீங்க. அதுக்கு இது கூட ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடல் வந்து அதிகமாக சுத்தம் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த பருக்கள் ஆயில் பசை இதில் வந்து நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து வயிற்று பகுதியை வந்து குடல் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா நான் இப்போ சொல்கிற ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் வந்து நான் ரெடி பண்ண போகிறேங்க. அதை வந்து நீங்கள் ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தொப்பை வந்து மேக்ஸிமம் அதிகமாகிடுது இல்லைங்களா? இந்த ரிசல்ட் வந்து தொப்பைக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்குது. அதிகமாக தொப்பை இருந்துச்சுன்னா நம்ம நினச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ண முடியாது, எங்கேயும் ஒரு சாரீ கட்ட முடியாது, ஒரு காட்டன் புடவை கட்ட முடியாது, நினச்ச டீஷர்ட்டு போட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த வீடியோவை சூப்பராக பாருங்கள். அதே மாதிரி நான் சொல்கிறத இன்னையிலிருந்து ஃபாலோ பண்ணுங்கள். 7 நாள் எழுதி வச்சுக்கோங்க, சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். இது நீங்கள் அதை பண்ணணும் இதை பண்ணணும்லாம் கிடையாது. நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 15 நிமிஷத்துக்கு முன்னாடி இதை ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு தூங்குங்க. உடம்பு வந்து காலையில் அப்படியே ஃப்ரீயாக இருக்கும். தொப்பை வந்து 7 நாளில் குறைஞ்சிரும். என்ன வாட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். வாங்க ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம ஒருத்தருக்கு குடிக்கிறதா இருந்தால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டம்ளரில் நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி போட்டுடலாம். இது ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் 2 டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா 1 டம்ளர் தண்ணி வர அளவுக்கு வந்து நமக்கு ரெடி பண்ணணும். அதுக்காக தான் நான் வந்து 2 டம்ளர் விட்டுருக்கேன். நீங்கள் 2 பேர் 3 பேர் குடிக்கிறதா இருந்தால் அளவுகள் வந்து கூட்டிக்கோங்க, கம்மியாக இருந்தால் குறைச்சிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி வந்து கொதித்து வரட்டும். தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம கொதிக்கணும். ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா, அந்த இலை, ஒரே இலை போதும். அதை இப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து பட்டை, ஓகேங்களா, 2 பட்டை இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு 2 பட்டை எடுத்துருக்கேன். இதில் 2 ஏலக்காய். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, ஒரு டம்ளர் தண்ணி வர அளவுக்கு கொதிக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து பவுட்ரு சேர்க்குறேங்க நான். நீங்கள் பவுட்ரு இல்லை அப்படின்னு பட்சத்தில் சீரகம் சேர்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பவுட்ரு தான் இருந்துச்சு, அதனால் அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். பவுட்ரு வந்து நமக்கு 1 டீஸ்பூன் வந்து அரைச்சாலே நமக்கு ஃபுல்லாக பவுட்ரு கிடைக்கும். அதனால் பவுட்ரு சேர்த்தா நீங்கள் இந்த டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம்.
இது நல்லா ஒரு டீ பக்குவத்துக்கு வருங்க. சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி வர வரைக்கும் கண்டிப்பாக வந்து நல்லா வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இந்த தண்ணிக்கு தகுந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, சும்மா ஒரு பிஞ்சு தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு இதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் ஆனால் ரெடி ஆயிருங்க. கொதிக்க விட்டுறலாம். ஏலக்காயெல்லாம் பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு நாள் வந்து ட்ரை பண்ணுறப்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். காலையில் நீங்கள் நைட்டு வந்து குடிச்சிட்டு படுத்துட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா தண்ணி வற்றிருச்சு பாருங்கள். ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு வற்றிருச்சு. போதும் நம்மளுக்கு. ஒரு 5 நிமிஷம் ஃபுல்லாக ஸ்பீடில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஜீரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பொடி வந்து நல்லாவே காட்டும். இருந்தாலும் ஜீரகம் கொதிக்க வச்சிங்கன்னா சில பேர்த்துக்கு பவுட்ரு பிடிக்கலனாலும் ஜீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஆளுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்க்கணும். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காப்பி குடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து டீ மாதிரி குடிச்சிக்கலாம். இதில் நீங்கள் லெமன் சாறு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லெமன் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம போட்டிருக்கிற பொருள் எல்லாமே நம்மளுக்கு உடம்புல இருக்கிற ஊழச்சதையை சூப்பராக வந்து நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ரொம்ப மருந்து மாத்திரை இதுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. நல்லா ஒரு ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக நீங்கள் இதை எப்படி குடிக்கணுங்கிறத மட்டும் கரெக்டாக பண்ணி குடிங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிடாததுக்கு முன்னாடி குடிக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் தூங்க போவீங்க இல்லைங்களா, அப்போ நம்ம சாப்பிட்றது வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட்ருவோம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா தூக்கம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து இது நம்ம குடிச்சிட்டு படுக்கிறப்ப உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகளை நல்லா கரைச்சி ஜம்முன்னு வந்து உடம்பு நல்லா ஒரே வாரத்தில் சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக இது வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நல்லா எனக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு. நிறையா பேர்த்துக்கு இந்த தொப்பை பிரச்சனை வந்து என்னென்னமோ சேர்த்து பார்த்தேங்க, எதுவுமே ரெடி ஆகலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரிங்கை வந்து நீங்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நினச்ச ட்ரெஸ்ஸை நினச்ச நேரத்தில் போடணும் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து கரெக்டாக கொண்டு வந்துடணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடியும் முகத்தை மட்டும் அழகாக வச்சு என்ன பண்ணுறது, நம்ம உடம்பும் வந்து நல்லா கிளியராக வச்சாதான் அந்த ஹேர் வந்து நல்லா வளர்றதுக்கு. ஒரு இந்த பட்டை ஏலக்காய்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்பை கிளியர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முடி வளர்ச்சியும் நல்லா சூப்பராக கொடுக்கும். ஓகேங்களா? சீரகம் என்ன பண்ணுன்னா உடம்பு சூட்டை வந்து தணித்து நம்மளுக்கு நல்லா ஒரு தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி ரத்த சர்க்குலேஷனை அதிகம் பண்ணும். சீரகத்தில் அவ்வளோ ஒரு இது இருக்குது. நம்மளுக்கு திடீர்னு வந்து சாப்பிட்டு கொஞ்சம் ஏதாவது நெஞ்செரிச்சல் அந்த மாதிரி உபாதைகள்லாம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டக்குன்னு நம்ம ஜீரகத்தை போட்டு நல்லா வேக வச்சு அந்த தண்ணியில் கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டு வேக வச்சு நம்ம டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னு வைங்க. இதில் மேக்ஸிமம் வந்து எங்களுக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும், நான் ஏன் வந்து லெமன் ஜூஸ் எல்லோரும் குடிங்கன்னு சொல்ல அப்படின்னா சைனஸ் பிரச்சனை இருக்கும் சில பேர்த்துக்கு வந்து ஒத்துக்காது இல்லைங்களா? ஜீரகம் வந்து கூலிங்காக இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெமன் சேரும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டு ஜூஸ் மாதிரி குடிச்சிருங்க. கண்ணை மூடிட்டு குடிச்சிருங்க. இதில் ஒன்றும் பண்ண சப்புன்னு தான் இருக்கும், எந்த ஒரு ரிசல்ட்டு கிடைக்காது. இஞ்சி போட்டுக்கிறதுனால கொஞ்சம் காரமாக இருக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்கள் டிப்ஸ்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வீடியோவாக அப்லோடு பண்ணப்படும். ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் சேனல் ஒன்று இருக்குங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லணும்னு நினைப்பேன், நான் மறந்துடுறது. Shiva food Factory அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க. அதில் வந்து ஃபுட்டிங் மட்டும் நம்மளுக்கு ரெசிபி சாப்பாடு ஐட்டங்கள் மட்டும் அதில் போட்டிருக்கேன் நான். நல்லா சிம்பிளாக டக்குன்னு யார் வேணாலும் செய்யக்கூடிய ரெசிபியாக தான் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னையிலிருந்து இந்த வீடியோ பார்த்த இன்னையிலிருந்து நைட்டு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு ரிசல்ட்டு சொல்லுங்கள். காலையிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். ஒரு வாரத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வெயிட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? வெயிட் போட்டுக்கோங்க. வெயிட் போட்டுட்டு இதை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்துட்டு 7வது நாள் வந்து வெயிட் போடுங்க. அப்போ எவ்வளோ வந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். டிஃப்ரெண்ட் தெரியறதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஜாலியாக இருங்க. வாழ்வதே சுவைக்காக. நன்றி. Bye bye.